பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலே, ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலே அந்த பன்னிரெண்டாவது வசனத்தில் கடைசி பகுதியை நான் வாசிக்கும் பொழுது, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். நாங்கள் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று முந்தின பகுதியில் வாசிக்கிறோம். நாங்கள் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியலை. நாங்கள் எப்படி அவைகளை சரிப்படுத்துவது, அவைகளை மேற்கொள்வது, அதை சரி செய்வது என்று எங்களுக்கு தெரியலை. ஆனால் எங்கள் கண்கள், எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதாவது நம்முடைய கண்கள் அவரையே நோக்குவதனால தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிதான காரியங்களை கர்த்தர் செய்கிறார். நமக்கு தெரிந்த பகுதி அந்த அதிகாரம் முழுவதும், இருபதாம் அதிகாரம் முழுவதும் நமக்கு தெரிந்த பகுதி யோசபாத்தினுடைய காரியங்கள், அதிகமாய் பார்த்த பகுதி, தியானித்த ஒரு பகுதி. அதாவது நம்மளால முடியாத ஒரு காரியம் தேவனாலே எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. எங்களால் எதையும் செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலைமை இருக்கும் பொழுது, என்னால் எதையும் செய்ய முடியாது, என்ன செய்வது என்று எனக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல, ஆனால் எங்க கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ நம்முடைய கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்கும் பொழுது, நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி பார்க்கும் பொழுது, அவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிதான காரியத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்ம சங்கீதத்தில் கூட வசனம் உண்டு, நூற்றி இருபத்தி மூணுல அந்த ரெண்டாம் வசனத்துல, அதாவது எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும் எங்க கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறார். அப்போ எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும், எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்கிற வரைக்கும், எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்கிற வரைக்கும், எங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகிற வரைக்கும் எங்க கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. அப்போ உண்மையாகவே நம்ம அவரை நோக்கி பார்க்கிறதுனால அவர் நமக்கு இரக்கம் காட்டுகிறவராக இருக்கிறார், அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். நம்மால முடியாத காரியத்தை அவர் முடித்து வைக்கிறார். என்ன செய்வது என்று சொல்லி எங்களுக்கு தெரியலங்கிற அந்த நிலைமையை அவர் மாற்றுகிறார். எங்களால் எங்களுக்கு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களால் ஏதால் ஆகும் என்று யோசிப்பதற்கு ஒன்றுமே இல்லை.
ஆனா தேவன் அதை நடத்தி கொடுப்பார், தேவன் அதை முடித்து கொடுப்பார். எப்பொழுது என்னால ஒன்றுமில்ல ஆண்டவரேன்னு சொல்லி நாம அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, நம்ம அவரை நோக்கி பார்க்கிறதுனால நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி இருக்கும் பொழுது அவர் நமக்கு இரக்கம் செய்வார், அவர் நமக்கு உதவி செய்வார், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆகவே இந்த நாட்களில சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில பிரகாசம். வேற எதை நோக்கி பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு நன்மை வரப்போறதில்லை, நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்க போவதில்லை. ஆனா கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரகாசம். அவர் நமக்கு இரக்கம் செய்வார், அவர் நமக்கு உதவி செய்வார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்லுகிறான். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்று சொல்லப்படுகிறது. அப்போ உண்மையாகவே நம்முடைய கண்கள் அவரை நோக்கி இருக்கும் பொழுது அவர் நமக்கு இரக்கம் செய்வார், அவர் நமக்கு உதவி செய்வார், அவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுவார், அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்பி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். உண்மையாகவே இந்த நாட்களில நாம் அவரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி இருக்கட்டும். இந்த உலகத்தை அல்ல, உலக மனிதர்கள் அல்ல, ஐஸ்வர்யவான்களை நம்பி அல்ல, கர்த்தரை நம்பி அவரை நோக்கி பார்க்கும் பொழுது உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஒரு விடுதலை, நல்ல ஒரு ஆசீர்வாதம், அவர் இரக்கம், அவருடைய உதவி, அவருடைய பிரகாசம் நமக்கு உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களால ஆண்டவரே என்ன செய்வது என்று சொல்லி அறியாத ஒரு நேரத்துல, முடியாத ஒரு நேரத்துல, இயலாத ஒரு நேரத்துல உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உம்மை நோக்கி பார்ப்பதனால நீர் எங்களுக்கு உதவி செய்கிறவர், நீர் எங்களுக்கு இரக்கம் காட்டுகிறவர், நீர் எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர், நீர் எங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவர். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் தேவன் ஆசீர்வதியும், இரக்கம் காட்டுவீராக, உதவி செய்வீராக, ஒத்தாசை அனுப்புவீராக, பிரகாசிக்க பண்ணுவீராக. இப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.